வணக்கம். இப்போ தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு முழுக்க சிறப்பு வாக்காளர் சரிபார்க்கும் திட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதில் எல்லாத்துக்கும் என்ன டவுட் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து செக் தேர்தல் ஆணையத்திலேருந்து அனுப்ப அனுப்பப்படுற ஆள் வந்து அவங்க சரியான ஆள் தானா, அவங்க வந்து உண்மையிலேயே நம்மளை கணக்கெடுக்க தான் வந்திருக்காங்களா, நம்மளோட ச தேர்தல் வாக்காளர் அட்டையை சரிபார்க்க தான் வந்திருக்காங்களா, இல்லை அவங்க வேற யாருமோ அப்படின்ற அச்சம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. எதுனா இப்போ அவுட்டரில் இருக்காங்க நிறைய பேர். அவுட்டரில் இருக்கவங்களுக்கு வந்து பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்காது. இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் யாராவது வீட்டுக்கு வந்து எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்குது. அப்படி பயப்படுறதா இருந்தால் நீங்கள் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா election T N G O V two thousand twenty five. இதை நீங்கள் கூகுளில் போயிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோடனே உங்களுக்கு அது ஃபஸ்ட்டு ஷோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு வரும். அதில் special summary revision two thousand twenty ஃபைவ்னு இருக்கும். அதான் ஃபஸ்ட் ஒன்னாக இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சைட் ஓப்பன் ஆகும். அந்த சைட்டில் இந்த சைட்டுக்குள்ளே போனோடனே மேலே டாப்பில் ஹோம்னு இருக்கும். அதை நீங்கள் அதை போய் டச் பண்ணிங்கனாவே ப்ளூ கலரில் அந்த இது ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நோன் your polling station காமிக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் எபிக் நம்பர்னு ஒன்று காமிக்கும். எபிக் நம்பர், இபிஐசி நம்பர்னு காமிக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எலெக்ஷன் ஓட்டர் ஐடியில் இருக்கிற நம்பர் தான் வந்து இதில் நீங்கள் டைப் பண்ணணும். ரைட் சைடில் அதை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே கேப்சா இருக்கும். கேப்சாவில் என்ன இருக்கும் அந்த கேப்சாவை நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக நீங்கள் அதில் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் யார் வந்து உங்கள்கிட்ட கணக்கெடுக்க போகிறாங்க, இந்த வாக்காளருக்கான சீர்திருத்த ப சிறப்பு பணி திட்டத்தை யார் இங்கே மேற்கொள்ள போகிறாங்கன்ற நேமு, அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் நம்பர் இல்லைன்னா கூட நேம் இருக்கும், யார் உங்கள் ஏரியாவுக்கு வந்து பார்க்க போகிறாங்க. நீங்கள் அந்த நேமை பார்த்துட்டு இவங்க தான் அங்கே வந்திருக்காங்களான்னு சொல்லி நீங்கள் அவங்களோட ஐடி கார்டையோ அவங்க பேரையோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள உள்ளே கூப்பிட்றதோ இல்லை நீங்கள் வெளியில் போய் அவங்கள்ட்ட பேசுகிறதாவோ இருக்கலாம். நீங்கள் அவசரப்பட்டு இதை நீங்கள் செக் பண்ணாமல் நீங்கள் பண்ண வேணாம். அப்படி செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே இன்றைக்கி போய் முன்னாடியே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வராங்க, இல்லை ஏற்கனவே உங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டாங்க, இன்னும் வந்துட போகிறாங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து கணக்கெடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா, எஸ்ஐஆர் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபோனில் ஃபோனில் கூட போய் பார்த்துக்கலாம். இல்லை வீட்டில் சிஸ்டம் வந்தால் சிஸ்டம்லேயே லேப்டாப்லேயே போட்டு பார்த்து யார் வர போகிறாங்கன்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு தகவல் கொடுங்க. நன்றி.